அப்பா குணசேகரின் அழைப்பை ஏற்று இந்தியா வந்த அனன்யாவை அவளது சித்தி மகள் அஞ்சலி பாட்டி வீட்டிலிருந்து அப்பாவை பார்க்க அழைத்துச் செல்ல அங்கே அஞ்சலிக்கு நிச்சயதார்த்தம் நிகழ்ச்சி நடக்கிறது. குணசேகரனும் மகிழ்ச்சியாக இருக்க கூட்டத்தில் இருந்த ஒருவர், என்னப்பா குணசேகர், உன்னோட ரெண்டாவது பொண்ணுக்கு மட்டும் கிராண்டா கல்யாணம் பண்ற, உன் முதல் பொண்ணு ஆளையே காணுமே என்று கேட்க அங்கிருந்த கூட்டம் தங்களுக்கு தெரிந்த கதைகளை பேச ஆரம்பித்தனர். ஒருவர், இந்த பையனை தானே முதல் பொண்ணுக்கு பேசி முடிச்சிருந்தாங்க, அப்புறம் ஏன் சின்ன பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க என சொல்ல, இன்னொருவர், மூத்த பொண்ணு ஒன்னும் தப்பு பண்ண மாதிரி தெரியல, அவ நல்ல பொண்ணுதான், எனக்கு தெரிஞ்சு அவ சித்தி மீனாவும் மக அஞ்சலியும் ஏதாவது பிளான் பண்ணிருக்கலாம், என்னதான் இருந்தாலும் மீனா குறுக்கு வழியில வந்தவ தானே, அம்மா புத்தி தானே பொண்ணுக்கும் இருக்கும் என சொல்ல கேட்ட குணசேகரன் முகம் கருகத் தொடங்கியது. அப்போது அனன்யா அங்கே மித்ரனுடன் வந்து சேர்ந்தாள். சில வருடங்களாக காணாத அனன்யாவை அனைவரும் வரவேற்று அஞ்சலியை மறந்துவிட்டு அனன்யாவின் அழகை பாராட்ட அதில் கடுப்பானாள் அஞ்சலி. அதே சமயம் அனன்யாவின் அருகில் மெதுவாக வந்த குணசேகரன், உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? இந்த குட்டி பிசாச கூட கூட்டிட்டு வராதன்னு ஏற்கனவே உன்கிட்ட சொன்னேன்ல, இதுக்கு மேலே என்ன சோதிக்காத என்று யாருக்கும் கேட்காதபடி குரலை தாழ்த்தி கேட்ட குணசேகரனுக்கு அனன்யா வேண்டுமென்றேதான் மித்திரனை அழைத்து வந்தாள் என தோன்றியது. உங்களுக்கு இந்த என்கேஜ்மெண்ட்டுக்கு நான் வரது விருப்பம் இல்லைன்னா அப்புறம் எதுக்கு என்ன ஃபாரின்ல இருந்து வர வச்சீங்க? நாங்க அங்கேயே நிம்மதியா இருந்திருப்போம்ல. இப்ப கூட ஒண்ணும் கெட்டு போகல, நான் என் பையனை கூட்டிட்டு போறேன், என்னை இனிமேல் கூப்பிடாதீங்க என்று சொல்லி மித்ரன் கையை பிடித்து அங்கிருந்து நடக்க ஆரம்பிக்கிறாள். அதை பார்த்த அஞ்சலி வேகமாக சென்று அவள் கையை பிடித்து கொண்டு, அக்கா, நீ அப்பாவை தப்பா எடுத்துக்காத, அவர் ஏதாவது டென்ஷன்ல பேசியிருப்பாரு, அவருக்கு உன் மேலதான் பாசம் ஜாஸ்தி, அவர் உன்னை பத்தி நினைக்காத நாளே இல்ல தெரியுமா என்று சொன்னவள் பின், அக்கா, இன்னைக்கு எனக்கு என்கேஜ்மெண்ட், உன்னோட பிளெஸிங்ஸ் எனக்கு எப்பவும் வேணும், எனக்காக இங்கேயே இரு ப்ளீஸ் என்று கெஞ்ச நல்லவள் போல் நடித்த அஞ்சலிக்கு அனன்யா மீது பாசம் எல்லாம் இல்லை. அவளை வெறுப்பேற்ற நினைத்தாள், அவ்வளவுதான். ஆனால் அது அனன்யாவுக்கும் புரிந்தது. பின் அனன்யா தன் அப்பாவை பார்த்து, இப்ப என்ன சொல்ல வரீங்க, நான் இருக்கட்டுமா போகட்டுமா என்று கேட்க குணசேகரனுக்கும் அவளை எப்படியாவது துரத்த வேண்டும் என்ற எண்ணம்தான் இருந்தது. ஆனால் அவர் அனன்யாவை வைத்து ஒரு திட்டம் தீட்டியிருந்ததால் அவளை துரத்தாமல் இருந்தார். அனன்யாவும் மித்ரனுடன் ஓரமாக போய் அமர்ந்தாள். என் மேல இவ்ளோ கோவமா இருக்க அப்பா, எதுக்காக என்ன இங்க வர வச்சிருக்காரு, ஏதோ தப்பா தோணுதே என்று யோசித்தவளுக்கு தலைவலியே வந்தது. மித்ரன், என்னாச்சுமா என்று விசாரிக்கும் போது கூட அதை உணராமல் அவள் ஆழ்ந்த யோசனையிலேயே இருந்தாள். பின் மித்ரன் அங்கிருந்த வெயிட்டரிடம் தண்ணி வாங்கி அனன்யாவிடம் கொடுத்து குடிக்க கொடுக்க அதை வாங்கி குடித்தவள் சிறிது நிதானத்திற்கு வந்து நன்றி சொல்லும் விதமாய் மித்ரனை முத்தமிட்டாள். அப்போது குணசேகரன் 50 வயது நிரம்பிய ஒரு நபருடன் அவளை நோக்கி வந்ததை அனன்யா குழப்பத்துடன் பார்த்தாள். அவரிடம் குணசேகரன், மிஸ்டர் சுதாகர், இவதான் என்னோட மூத்த பொண்ணு அனன்யா, என்று அறிமுகம் செய்தார். அதை கேட்ட சுதாகர் புன்னகைத்து, மிஸ்டர் குணசேகரன், உங்க ரெண்டு பொண்ணுமே ரொம்ப அழகா இருக்காங்க, நீங்க ரொம்ப லக்கி என்று சொல்ல, என் சின்ன பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்ச மாதிரி என் மூத்த பொண்ணுக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும், அதுதான் என் ஆசை என்கிறார். அதை கேட்ட அனன்யா, என்ன அப்பா இவ்வளவு அன்பா பேசுறாரு, பின்னாடி ஏதாச்சும் ஆப்பு வைக்க போறாரா என்று யோசித்தபடியே அமர்ந்திருந்தாள். பின் குணசேகரன், அம்மாடி அனன்யா, வா வந்து நம்ம சுதாகர் சார்கிட்ட பேசு, இவர் மனசு வச்சா நீ ராணி போல இருக்கலாம் என்று சொல்ல, தன்னை வெளிநாட்டிலிருந்து வரவழைத்தது சுதாகருக்கு திருமணம் செய்து வைக்கதான் என்பது அவளுக்கு தெளிவாக புரிந்து வேதனைப்பட்டாள் அனன்யா. அப்போது பிரகாஷும் அஞ்சலியும் அருகில் வந்தனர். அனன்யா ஆரம்பத்தில் அப்பா தன்னை ஊருக்கு அழைக்கிறார் என்றதும் மனதின் ஒரு ஓரத்தில் தன்னுடைய தவறை உணர்ந்து அதனை திருத்திக் கொள்ள ஒரு தருணமாக இருக்கும் என்றே நினைத்தாள். ஆனால் அவளுடைய எண்ணம் இப்பொழுது சுக்கு நூறாக உடைந்து போய்விட்டது. அப்போது எல்லோர் கவனத்தையும் சிதறடிக்க செய்யும் வசீகரமான ஒருவன் காரில் வந்து இறங்கியதை அவள் கவனிக்கவில்லை. அந்த இளைஞன் அந்த ஹாலிற்குள் வந்ததும் எல்லோருடைய கவனமும் அவன் பக்கம்தான் சென்றது. பின் அனன்யா, எனக்கு இவர்கிட்ட பேச எதுவும் இல்ல, நான் கிளம்புறேன் என்று சொல்லி கிளம்ப முயல அவள் கையை பிடித்து கொண்டு அஞ்சலி, அக்கா நீ அப்பாவை தப்பா நினைக்காத, உன் மேல இருக்க அக்கறையில தான் இப்படி பண்றாரு. சுதாகர் ரொம்ப பெரிய பணக்காரர், அப்பா சொல்ற மாதிரி நீ மட்டும் அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா உன் லைஃப் தான் சந்தோஷமா இருக்கும் என்று சமாதானப்படுத்த, அப்ப நீயே அவரை கல்யாணம் பண்ணிக்கைய, எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல என்கிறாள். அதிர்ச்சி அடைந்த அஞ்சலி, ஏங்கா நான் தான் பிரகாஷ் உயிருக்கு உயிரா நேசிக்கிறேன்னு உனக்கு தெரியும்ல, பின்ன எப்படி இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிக்க முடியும் என சொல்ல, ரொம்ப நல்லவ மாதிரி நடிக்காத, நீ நினைச்சா என்ன வேணாலும் பண்ணுவ என்கிறாள் அனன்யா. அதை கேட்ட குணசேகரன் கோபம் கொண்டு அனன்யாவின் கன்னத்தில் அறைய அதை பார்த்த மீனாவிற்கு மகிழ்ச்சியாக இருந்தது. இதையெல்லாம் தூரத்திலிருந்து பார்த்த ஒருவன் அனன்யாவால் ஈர்க்கப்பட்டதை யாரும் கவனிக்கவில்லை. மிஸ்டர் சுதாகர், இப்போ என் மேல அக்கறை இருக்கிற மாதிரி பொங்கி வழிய நடிக்கிறாங்களே, அதெல்லாம் உண்மைன்னு நினைக்கிறீங்களா? என்ன அடிச்சு திட்டினாங்களே அதுதான் நிஜம். கடந்த 5 வருஷமா இந்த நாட்டிலேயே நான் இல்ல, அது ஏன்னு தெரியுமா? அதோட எனக்கு ஒரு பையனும் இருக்கா, அதுவும் எங்க வீட்ல இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். இப்படி என்ன பத்தி எதுவுமே தெரியாம நீங்க எதுக்கு கல்யாணம் பண்ணிக்க நினைக்கிறீங்க? என்ன கல்யாணம் பண்றதால உங்களுக்கு எதுவும் கிடைக்க போறதில்ல. வேணும்னா தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு எல்லா மரியாதையும் கிடைக்கும் என்று யாரை பற்றியும் கவலைப்படாமல் படபடவென பேச எல்லோரும் அமைதியாகவே நின்றிருந்தார்கள். அப்போது சுதாகர், மிஸ்டர் குணசேகரன், இங்க என்ன நடக்குது? உங்க பொண்ணுக்கு ஒரு குழந்தை இருக்குன்னு சொல்லவே இல்லையே, என்னை ஏமாத்த பாக்குறீங்களா என்று கோபத்தில் சத்தமிட குணசேகரன் ஏதோ சமாளிக்க முயன்றும் முடியவில்லை. அனன்யா தன்னை காப்பாற்ற தன்னையே அவமானப்படுத்திக் கொள்ள வேண்டி இருந்தது. மிஸ்டர் சுதாகர், என் பொண்ணு உங்களுக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்க ஆசைப்படுற, அவ ஏதோ சும்மா அறிவில்லாம உளறா, என் பொண்ணு நீங்க கல்யாணம் பண்ணா அவ வாழ்க்கை நல்லா இருக்கும் என்று அவரிடம் குணசேகரன் கேட்க, அப்போது யாருது ஏன் ஆளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடிவு பண்றது என்று கணீர் என ஒரு குரல் ஒலிக்க எல்லோருடைய பார்வையும் குரல் வந்த திசையை நோக்கிச் செல்ல சிறு புன்னகையோடு சித்தார்த் அங்கிருந்து நடந்து வந்தான். அவனை பார்த்து அனன்யா ஆச்சரியம் அடைகிறாள். இவன் என்ன எனக்கு பிரச்சனை வரும்போதெல்லாம் சரியா வந்து நிக்கிறான்? உண்மையாவே எனக்கு பிரச்சனை வரும்போது வந்து நிக்கிறானா, இல்ல இவன் தான் எனக்கு உண்மையான பிரச்சனையா என்று மனதிற்குள் நினைத்தவள் தன்னையும் மீறி அவனை ரசித்தாள். அதே நேரம் சித்தார்த்தை பார்த்த சுதாகர், மிஸ்டர் சித்தார்த், நீங்க இங்க வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல என்று மிகவும் மரியாதையோடு பேச மற்ற அனைவரும் கூட அவனை பற்றியே பேசுகின்றனர். அதை கவனித்த அஞ்சலி, இவன் தான் அன்னைக்கு அனன்யாவை ஏர்போர்ட்ல இருந்து கூட்டிட்டு வந்தான், இவனை பார்த்து ஏன் எல்லாரும் இவ்ளோ ஷாக் ஆகுறாங்க, இவன் என்ன அவ்ளோ பெரிய ஆளா என்று மனதுக்குள் கேட்கிறாள். விதி ஏன் எங்களை அடிக்கடி சந்திக்க வைக்குது என்று அனன்யாவும் சித்தார்த்தும் ஒரே சமயத்தில் நினைத்துக் கொள்ள, அப்போது மித்ரன் அப்பா என்று மகிழ்ச்சியாக ஓடி வந்து சித்தார்த்தை அணைத்துக் கொள்ள பார்த்த அனைவரும் அதிர்ச்சி அடைகிறார்கள். யார் இந்த சித்தார்த்? என்ன நடக்கப் போகிறது தெரிந்து கொள்ள இப்போதே பாக்கெட் எஃப்எம்மில் Ragasiya Snehithane Tamil கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்.